Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான 2 days vlog வந்து பார்க்கலாம். வியாழக்கிழமை ஈவினிங்லேருந்து இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். மழை இங்கே விடாமல் தூறிக்கிட்டே தான் இருக்குது. நாளைக்கு வேறு வந்து Karthigai deepam, அதுக்குள்ளே விட்டுட்டா விளக்கு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க அந்த அணிலுங்க வந்து பாருங்கள், எப்படி வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு பின்னால் இருக்கிற அந்த அட்டையை வந்து எப்படி பிச்சு போட்டிருக்கு, மேட்டெல்லாம் வந்து எப்படி கிழிச்சி வச்சுருக்குன்னு. இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் அது வந்து கூடு வந்து வைக்கிது. அதுக்காக வந்து இதெல்லாம் வந்து பிச்சு போட்டு வச்சுருக்கு. இந்த கேட்டில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து மாட்டி வச்சுருக்கேன். அது பின்னால் இருக்கிற அந்த போர்டை வந்து அப்படியே வந்து கடித்து கீழே வந்து பிச்சு போட்டு வச்சுருக்கு. ஏற்கனவே நிறைய குட்டி அணில் இருக்குது. அதுங்களே வந்து பயம் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வேறு வந்துடுதுங்க. அவங்கள வெளியே அனுப்புறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாடி தோட்டத்தில் வந்து இருக்கிற காய்கறிகளையும் வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டுக்குருவிக்கு வச்சுருக்க பானையில் இவங்க தான் இப்போ கூடு வச்சுருக்கிறாங்க. அடுத்தது இப்போ கிச்சனில் போய்ட்டு வேலையை பார்க்கலாம். டைம் இப்போ 4 ஆக போகுது. ஈவினிங் வந்து டின்னருக்காக வந்து பொடி இட்லி வந்து செய்ய போகிறேன். மினி இட்லி வந்து செஞ்சுட்டு அதில் வந்து இட்லி பொடி வந்து போட்டு பொடி இட்லி வந்து செய்யலான்னு இருக்கேன். இந்த மழைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து வச்சா வந்து உர வச்சா வந்து புளிக்கிறது இல்லை. அதனால் வந்து காலையிலே வந்து பால் வந்து விட்டுட்டு உர ஊற்றி வச்சுருக்கேன். கழுவி வச்சுருக்க பாத்திரங்களை அந்தந்த இடத்துல முதல்ல எடுத்து வச்சுட்டு வேலையை ஆரம்பிக்கலாம். சமையல் வேலை எவ்வளோ வேணால் செஞ்சிடுவேன். இந்த கழுவி வச்சுருக்க பாத்திரத்தை எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதை அந்த இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டா தான் நாளைக்கு காலையில் சமைக்கக்குள்ளே நமக்கு எடுத்து யூஸ் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். நாளைக்கு கார்த்திகை கிருத்திகைன்றதுனால வந்து வடை பாயசம் மாவிளக்கு இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு பூஜை வந்து பண்ணணும். ஈவினிங் வந்து விளக்கு ஏற்றுறதுக்காக அகல் விளக்குலாம் வந்து ஏற்கனவே வந்து மதியமே எடுத்து தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது வந்து இட்லி பொடி வந்து செய்ய போகிறேன். எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து இட்லி பொடி வந்து செய்யக்குள்ள இதை போல் வந்து பொடி இட்லி வந்து செஞ்சிடுவேன். இப்போ இட்லி பொடி செய்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து எடுத்துக்கிறேன். காரத்துக்கு குண்டு மிளகாய் வந்து எடுத்துக்கலாம், நல்லா காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காஷ்மீர் சில்லி வந்து ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன் கலருக்காக. உளுந்தும் கடலைப்பருப்பும் முதல்ல வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு 3 கரண்டி உளுந்து வந்து போட்டுக்கிறேன். இட்லி பொடி எப்போதுமே அதிகமாக வந்து செஞ்சு வச்சுக்க மாட்டேன், அப்பப்போ வந்து கொஞ்சமாக செஞ்சுக்குவேன். உளுத்தம்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவே கடலைப்பருப்பும் எடுத்து வறுத்துக்கிறேன். மிளகாய் வத்தல் வந்து வறுத்துக்கலாம். அடுத்தது வந்து கருவேப்பிலை வந்து அப்படியே கொத்து கொத்தாக போட்டு வறுத்துக்கிறேன். நல்லா வந்து வறுபட்டு நல்லா கையில் நொறுங்குற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டு வறுத்துக்கிறேன்.
கொஞ்சம் எள்ளு சேர்த்து வறுத்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்து வறுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதே எண்ணெயிலே வந்து வறுத்து வச்ச எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வறுத்துட்டு ஆறினோடனே பொடி பண்ணிக்கலாம். மழைக்கு சூடாக வந்து ஃபில்டர் காப்பி வந்து குடிக்க போகிறேன். வீட்டில் எப்போதும் காஃபி வந்து ரேராக தான் குடிப்போம். டீ தான் வந்து டெய்லி குடிக்கிறது. காஃபிலே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃபி தான் வந்து வாங்கி வச்சுருப்பேன். இப்போ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் காஃபி வந்து வாங்கினேன். எப்போயாவது ஒரு முறை இதை போல் வந்து குடிக்கணும்னு ஆசைப்பட்டால் குடிக்கலாம். ஃபில்டரில் டிகாஷன் ரெடி ஆகட்டும், அதுக்குள்ளே வந்து பால் வந்து காய்ச்சிடலாம். சுட சுட ஃபில்டர் காஃபி குடிச்சிக்கிட்டே வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துன்ட்டு அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடியை வந்து பொடி பண்ணி வைக்க போகிறேன். பொடி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாக்ஸில் வந்து கொட்டி வச்சுட்டு இட்லி வந்து ஊற்றி வச்சிடுறேன். மினி இட்லி தான் வந்து செஞ்சுருக்கேன். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் வந்து தாளிச்சிக்கிறேன். அதிலே வந்து இட்லி பொடியை வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே நல்லா இட்லி பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இட்லியை வந்து போட்டால் இட்லி மேலே நல்லா வந்து பொடி வந்து ஓட்டும். இப்போ இட்லியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாக வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி டின்னர் வேலை முடிஞ்சுது. அடுத்தது நாளைக்கு Vlog வந்து பார்க்கலாம். அடுத்த நாள் காலையிலேருந்து இந்த vlog ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கார்த்திகை கிருத்திகை தீபத்திருநாள். மழை வந்து இப்போ கொஞ்சம் லேசாக விட்டு இருக்குது. காலையிலே வந்து பறவைங்களுக்கு அணிலுக்கெல்லாம் வந்து பிஸ்கெட்டு தானியம்லாம் வந்து போட்டாச்சு.
வந்துரு வரும்.
கிருத்திகைன்றதுனால பூஜை பண்ணுற வேலை இருக்குது. அதனால் வந்து காலையில் லஞ்சு வந்து பேக் பண்ணி கொடுக்கல. இப்போ கிச்சன் வேலையை வந்து பார்க்கலாம். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ்லாம் தொடச்சிட்டு மாக்கோலம் வந்து போட்டு வச்சுட்டேன். நேற்றுக்கு நைட்டே புது அகல் வந்து வாங்கி கொஞ்சம் தண்ணியில் வந்து போட்டு வச்சுட்டேன். இதை இப்போ எடுத்துகிட்டு காய வச்சுட்டு ஈவினிங் ஏற்றுறதுக்கு சரியாக இருக்கும். தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால எண்ணெய் வந்து கொஞ்சம் அடியில் இழுக்காமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் மாடியில் போயிட்டு கொஞ்சம் பூவெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்துடலாம். பவழமல்லி இப்போ சீசன்றதுனால பவழமல்லி வந்து நல்லா பூத்துட்டு கீழே வந்து கொட்டி கிடக்குது. கொஞ்சம் வந்து பவழமல்லி வந்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் பூஜை ரூமில் வச்சா. பயங்கர பனியாக இருக்குது. அங்கே இருக்கிற மலையே வந்து தெரியல. மழை விட்டு இருக்கனால ஈவினிங் வந்து கொஞ்சம் விளக்கெலாம் வந்து ஏற்றலாம் மாடி மேலெல்லாம். இங்கே தான் கழுகு மலை தெரியும். மலையே வந்து சுத்தமாக தெரியல, மேகம் வந்து மூடி இருக்குது. அடுத்தது இப்போ சமையல் வேலையை பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக வந்து பச்சரிசி வச்சுருக்கேன் பூஜைக்கு வந்து வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் மேலேயே பருப்பு தக்காளி எல்லாம் வச்சுட்டேன் சாம்பாருக்கு. குக்கர் வச்சதுக்கப்புறம் பாயாசத்துக்கு வந்து இந்த சைடில் ஜவ்வரிசி வந்து வேக போட்டுறேன். வடைக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டேன். சாம்பாருக்கு புளி ஊற வச்சாச்சு. மாவிளக்குக்கு பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். கேரட்டு, அவரைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம் சாம்பாரில். வாழைப்பூ இப்போல்லாம் வந்து உழவு சந்தையில் இதை போல் வந்து க்ளீன் பண்ணியே வந்து கொடுத்துட்றாங்க. அது ஈஸியாக இருக்குது நமக்கு வந்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து செய்யறதுக்கு. நான் வந்து ஒரு கட்டு வாங்கின்னு வந்திருக்கேன். இது வந்து கட் பண்ணிவிட்டு வடையில் வந்து சேர்த்துக்க போகிறேன். வாழைப்பூ வடை வந்து செய்யலாம். கேரட் வறுவலுக்காக கேரட் வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு வதக்கிட்டு கேரட்டையும் வதக்கிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சுட்டு எடுத்தால் கேரட் வறுவல் ரெடி. அடுத்தது சாம்பார் தாளிச்சிக்கிறேன். சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு.
வாழைப்பூவை பொடியாக கட் பண்ணி போட்டுட்டேன். வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டேன். பருப்புலேயே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பூ வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ரெடியானதும் வடை வந்து கொஞ்சமாக சுட்டு எடுத்துக்கிறேன். இப்போ சமையல் வேலை முடிஞ்சது. வாழைப்பூ வடை, ஜவ்வரிசி பாயாசம், கேரட் வறுவல், சாம்பார், அதுக்கப்புறம் மாவிளக்கும் சின்னதாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜை ரூமில் சாமி ஃபோட்டோவுக்கு பூலாம் வச்சு எண்ணெய் விட்டு விளக்கேற்றி மாவிளக்கு போட்டு புதுசாக 2 அகல் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு பூஜை வந்து முடித்தாச்சு. மதியம் வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு திரி போட்டு எண்ணெய் விட்டு வச்சாச்சு. வெளியில் மழை எதுவும் வர மாதிரி தெரியல. விளக்கு வந்து ஏற்றி வைக்கலாம். ஈவினிங் வீட்டுக்கு வாசல்லலாம் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். மாடியிலையும் போய் விளக்கு ஏற்றி வச்சாச்சு. வீட்டுக்குள்ளேயும் எல்லா இடத்துலையும் அகல் விளக்கு வச்சாச்சு. அடுத்த நாள் சனிக்கிழமை நாட்டு கார்த்திகை, அது Vlog வந்து பார்க்கலாம். கொழுக்கட்டைக்காக பச்சரிசி கொஞ்சமாக வந்து ஊற வச்சு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு போட்டு குழம்பு வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல் வந்து செய்யணும். நாட்டு கார்த்திகைக்கு முன்னோர்களுக்கு வந்து பூஜை பண்ணுற மாதிரி இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சு பூஜை பண்ணணும். ஊற வச்ச பச்சரிசியை இதை போல் கொஞ்சம் கட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
வாணலில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்ச பச்சரிசி மாவை இதில் வந்து சேர்த்து கிளறிக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பும் நெய்யும் வந்து சேர்த்துட்டு மாவை விட்டு நல்லா வந்து கிளறி எடுத்துக்கிறேன். கொழுக்கட்டைக்கு இதை போல் மாவு ரெடி பண்ணால் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சி. இது கொஞ்சம் சூடு ஆறினோடனே கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாம். 3 கொழுக்கட்டை மட்டும் விளக்கு மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். அதில் வந்து நெய் ஊற்றி திரி வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ சமையல் முடிஞ்சுது. சாதம், குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், பருப்பு, கொழுக்கட்டை. ஒரு கொழுக்கட்டையில் செஞ்ச அகல் விளக்கு சாமி ரூம்லேயும், இன்னொன்று உப்பு ஜாடிக்கிட்டேயும், இன்னொன்று அரிசி மேலேயும் வந்து வைக்கிறேன். நாட்டுக்கார்த்திக்கு பூஜை வந்து முடிச்சாச்சு. இந்த விலாகை இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.